அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. ஏகதந்தாய விக்னமே வக்ரதந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரதி மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசை கொண்டு இந்த வாரம் துலா ராசிக்கு என்ன பலன் கொடுக்குது, துலா ராசிக்கு என்னென்ன நன்மை செய்யும், என்ன வழிபாடு செய்யலாங்கிறத பார்ப்போம். அதனால நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. 28/2025 3/1/2026 வரை என்ன கிரக நிலைங்கிறது பார்ப்போம். இந்த வாரம் பிரதி வாரம் விசேஷம் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரத்துக்கும் தொடக்கத்துல செவ்வாய்க்கிழமை முக்கொடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. உங்க ராசிக்கு யோகாதிபதி சனி பெருமாளே வர்றார். சுக்கிரனே உங்க அதிபதி, சனிக்கு அதிபதி பெருமாளே. ஆகவே உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய தன்மையிலே அப்படின்னு எடுத்துட்டாலே நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள். இந்த வைகுண்ட ஏகாதசி வழிபாடு செய்யும் போது புண்ணியத்தை ஏற்படுத்திக் கொள்ளும். உங்கள்கிட்ட ஏதேனும் ஒரு கெட்ட குணம் இருந்தால் அன்றைய தினம் சங்கல்பம் செய்து கொண்டு விட்டதால், அதாவது அன்றைய தினம் சங்கல்பம் செய்து அந்த தீய பழக்கத்திலிருந்து நம்ம விட்டு விட்டால் நம்மளுக்கு அனைத்து வகையான நன்மை செய்யும் முக்தி நிலை கிடைக்கும். ஆகவே இந்த காலத்துல நீங்க பெருமாளை போய் வைகுண்ட ஏகாதசி போய் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. 31ஆம் தேதி கிருத்திகை முருகப்பெருமான் வழிபாடு. அன்றைய தினம் விரதம் இருந்து முருகனை தரிசனம் செய்யும் போது புத ஆதிக்கம் உண்டாகும். புதன்கிழமை சூரியன் அந்த புதன் சேர்ந்திருக்குது. அது புதன்கிழமை வரனால முருகப்பெருமான் போய் தரிசனம் செய்யும்போது கை மேல பலன் கிடைக்கும். 2/1/2026 ஆருத்ரா தரிசனம் பண்ணிட்டு 6 கால அபிஷேகம் நடக்கும் நடராஜருக்கு. வருடத்துக்கு மொத்தமாவே நடராஜ பகவானுக்கு 6 கால அபிஷேகமே. ஆகவே இந்த 6 கால அபிஷேகத்துல கலந்து கொண்டு 3ஆம் தேதி அதிகாலை ஆருத்ரா தரிசனம் என்று ஒரு நிகழ்வு உண்டாகும். அதுக்கு நிறைய களியெல்லாம் செய்து படைப்பார்கள். அந்த களி நம்ம உட்கொள்ளும் போது நம்ம தேகத்துல இருக்கக்கூடிய நோய்கள், நம்ம உடம்புல என்ன நோய் இருந்தாலும் நிவர்த்திக்கு உண்டான வழி கிடைக்கும். ஆகவே இந்த களி வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியம் கொடுக்கும். இந்த வாரம் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும், உங்க ராசிக்கு 2க்கும் 7ஆம் அதிபதியும், உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் முயற்சி ஸ்தானத்துல 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது. நீங்க முயற்சி எடுக்க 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 திருமுனை உண்டாகும் சொல்லுவோம். நான் முயற்சி பண்ண எனக்கு கிடைச்சிச்சு, நான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், நான் ஜெயிச்சிட்டேன். நான் ஒரு ஆளை பார்க்கணும்னு நினைச்சு அவரே என்னை பார்த்துட்டார்.
நான் பார்க்கணும்னு நினைச்சிருந்தா அவர் வந்து பார்த்துட்டார். அந்த வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும். ஏனென்றால் உங்க குரு வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். கேது லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க. ஞானத்தோட நடக்கக்கூடிய தன்மையாகவே அமையும். ஆகவே இந்த காலத்துல சூரியனை மனதார தொழுது வரும்போது 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அதாவது முயற்சி ஸ்தானத்துல முட்டுக்கட்டை போட்டாலும் வழிபாடுங்கிறது தவறாம நம்ம செய்தாலே நம்மளுக்கு அதுக்கு உண்டான பாக்கியம் கிடைச்சிடும். ஆகவே இந்த வாரத்துல 3 விசேஷங்கள், பெருமாள் விசேஷம், முருகன் விசேஷம், சிவன் விசேஷம். ஆகவே இந்த 3 தெய்வங்கள் நம்ம போய் தரிசனம் செய்யும் போது நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இருப்பினும் உங்கள் முயற்சி, விடாமுயற்சி உங்களுக்கு கை மேல பலம் கொடுக்க தன்மை, குடும்ப மேன்மை அடையும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அது இல்லாம நீங்க படிக்கக்கூடியவராக இருந்தால் உங்கள் கல்வி மேன்மை பெறும். அந்த மேன்மை பெற்று வரக்கூடிய தன்மை, மேல் படிப்புக்கு உண்டான அப்ளிகேஷன் போடக்கூடிய தன்மை அனைத்தும் கொடுக்கும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலத்துல குடும்ப பிரச்சனை நிவர்த்தியெல்லாம் தாய் ஸ்தானத்துக்கு கிரகம் சனி பகவான் 4ஆம் அதிபதி 5இல் இருப்பது தாயினுடைய ஆரோக்கியத்தை சற்று கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் சனி ராகு கூடியிருப்பது தாயினுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனம் செலுத்துவது சிறந்தது. ஆகவே இந்த காலத்துல நீங்க வந்து குரு பகவான் மட்டும் 9ஆம் இடத்துல இருப்பது திருமணம் கைகூடும். நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்ட வேலைகள் கிடைக்கும். நீண்ட காலமாக வராமல் இருந்த தொகை பாக்கி வசூலாகக்கூடிய தன்மை உண்டாகும். நீண்ட கால முயற்சி வெற்றி பெறக்கூடிய தன்மை நம்மளுக்கு கிடைச்சிடுங்கிறது ஒரு மன திருப்தி உண்டாகும். அனைத்து மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். சந்திரன் மட்டும் 6ஆம் இடத்துல இருப்பதால் உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி 6இல் போய் மறைந்து இருப்பது சற்று மனம் தடுமாற்றத்தை கொடுக்கும். அந்த மன தடுமாற்றத்தை இருந்து விடுபட மனதார அம்பிகை வழிபாடு செய்து வருங்க. தினசரி வழிபாடு தவறாம செய்து வரும்போது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறத ஞானக்காரகன் சொல்லுவோம். அதாவது 11ஆம் இடம் அமர்ந்தக்கூடிய கேது விநாயகர் வழிபாடு தவறாம செய்து வரணும். இந்த துளாராசிக்காரர்கள் விநாயகர் வழிபாடு தவறாம செய்து வந்தாலே இந்த கேது தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து தொடாது. ராகு ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருக்குது. ரெண்டுமே நம்மளுக்கு வந்து முன்னோருடைய சாபத்தை நிர்ணயிக்கக்கூடியவர்கள் இரண்டுமே. ஆகவே மாதா மகன் அப்படின்னா யாரு, பிதா மகன்னா யாரு அப்படின்னு சொல்லுவோம். பிதா மகன் சொல்லக்கூடிய கிரகம் ராகுவும், மாதா மகன் சொல்லக்கூடிய கிரகம் கேது. ஆகவே உங்க முன்னோர்கள் வழிபாடு தவறாம செய்து வரணும். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. 3 பிடி அன்னம் காக்கைக்கு விட்டு வாருங்க, அதுவும் நல்ல செய்யும், நன்மை செய்யும். அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி நடராஜர் அபிஷேகம் அன்னைக்கு ஏதேனும் ஒரு தானம் செய்து வாருங்க, உங்களை வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.